சென்னை தீவுத்திடல் பகுதி எல்லாருக்குமே பரிச்சயமான இடம். அதுவும் குறிப்பாக அந்த ஆங்கிலேய கவர்னராகப்பட்ட தாமஸ் முன்ரோவுடைய அந்த சிலை, அந்த குதிரை மேலே அந்த அவரை உட்கார்ந்து கொண்டிருக்க மாதிரி இருந்த சிலை எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிந்தது. ஆனால் அந்த சிலை, அந்த குதிரையோட முகம் இருக்கு இல்லையா, அந்த குதிரையோட முகம் பார்த்த இடத்துல அந்த சாலையோரத்திலேயே ஸ்ரீமத் நடேசன் சுவாமிகள் அப்படிங்கிற அற்புதமான சித்த புருஷருடைய ஜீவசமாதி இருக்குது. அங்கு வீரகன்னி அம்மன் அப்படிங்கிற அற்புதமான பராசக்தி அங்கு குடிகொண்டு எல்லாருக்கும் என்ன வேண்டுமோ அதை நான் தர தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிற அம்பாள் குடிகொண்டிருக்கா அப்படிங்கிறது நமக்கு பல பேருக்கும் தெரியாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த தாமஸ் முன்ரோ நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா அவர் ஆங்கிலேய கவர்னர். அவர் ரொம்ப பெரிய ஒரு பாக்கியசாலி. ஏன் அப்படின்னால் யாருக்குமே கிடைக்கக்கூடிய அந்த கிடைக்கவே முடியாது அப்படின்னு ரொம்ப கிடைப்பதற்கான பாக்கியம் அவருக்கு கிடைச்சிருக்கு. என்ன பாக்கியம் அவருக்கு கிடைத்தது? ஒரு மகான், மந்திராலய மகானாகப்பட்ட ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அவருடைய பிருந்தாவனத்தில் அவர் பிருந்தாவன பிரவேசம் முடிஞ்சு ஜீவசமாதியில் அமர்ந்த பிறகு அந்த ஜீவசமாதியிலிருந்து வெளியே வந்து இவருக்கு சில பதில்களை கூறினார். தாமஸ் முன்ரோவுக்கு என்ன சந்தேகம் வந்ததுன்னா, இந்த நிலங்கள்ல யாருக்கு சொந்தம் அப்படின்னு யார் கேட்கலாம், யாரை கேட்கலாம்னா யாருக்குமே தெரியாதுன்னு எல்லாரும் சொல்ல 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 மந்திராலய மகான் அதை பிருந்தாவனத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கார்களே, அமர்ந்து எல்லாருக்கும் அருள் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அற்புதமான மகானுக்கு தான் சொல்ல முடியும், வேறு யாராலும் சொல்ல முடியாது. அங்கே எல்லாரும் கைவிரிக்கும் பொழுது அப்பொழுது ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி அவருடைய பிருந்தாவனத்திலிருந்து வெளிப்பட்டு தாமஸ் முன்ரோ அவர்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லி அப்படியே மறுபடியும் அவருடைய அந்த பிருந்தாவனத்திலேயே அமர்ந்து கொண்டாராம். அங்கு சென்று மறைந்து விட்டாராம். இந்த தரிசன பாக்கியம் தாமஸ் முன்ரோ அவருக்கு கிடைத்திருக்கிறது. அதனால் அவருடைய சிலை இருக்கக்கூடிய இடத்துல அதற்கு முன்னாடி ஒரு மகானுடைய ஜீவசமாதி இருக்குது அப்படின்னால் இவர் எப்பொழுதுமே சித்தர்களுடைய சாநித்தியம் அருள் இவருக்கு எப்பொழுதுமே கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு அற்புதமான ஒரு சான்று. சரி, இந்த ஸ்ரீமத் நடேசன் சுவாமிகள் யார்? இந்த சக்தி உபாசகராக இருக்கக்கூடிய இந்த மகான் எப்படி சக்தி உபாசகராக மாறினார்? இந்த தீவுத்திடலில் இந்த ரொம்ப இருக்கக்கூடிய இந்த மத்திய பகுதியில் இந்த அற்புதமான வீரகன்னி அம்மன் கோவில் இருக்குது. இங்கே வந்து இந்த இடத்த பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இங்கே எல்லாம் சாலையோரமாக வண்டிகள்லாம் போய்கொண்டே இருக்கும். ஆனால் இந்த இடத்துல அமைதியும் சாநித்தியம் அப்படியே வந்து எல்லாருக்கும் வாரி வழங்கக்கூடிய இந்த மகானுடைய சமாதி இருக்குது அப்படிங்கிறத அங்கே சென்று தியானிப்பவர்களால் மட்டும்தான் அனுபவிக்க முடியும். ஸ்ரீமத் நடேசன் சுவாமிகள் திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் பிறந்தவர். அந்த மகான் அந்த செந்தாங்கல் அப்படிங்கிற அந்த ஊர்லேருந்து பிறந்து சென்னைக்கு வரார். அவர் வரும்பொழுது அவருடைய வயது 13 வயது. அவர் எதுக்காக இங்கே வரார்னா ஒரு வேலை தேடி வரார். அவருடைய பிழைப்பு நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக சென்னைக்கு வரார். அந்த காலத்துலலாம் என்ன ஒரு வழக்கு அப்படின்னா, நம்ம சென்னையிலுக்கு யாராவது வெளியிலிருந்து வந்தார்கள் அப்படின்னு சொன்னால் பெரும்பாலும் அவர்கள் அந்த வட சென்னை பகுதியிலே தான் குடியேறுவார்கள். இது புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம். ஏன்னால் கடலோரமாக வந்த கடல் மார்க்கமாக வந்திருந்திருக்கலாம். அந்த இடத்துல தான் வந்து அவர்கள் குடிகொள்வார்கள். அது போலவே இவர் வந்து அவருடைய இல்லம் வந்து வண்ணாரப்பேட்டையில் அவர் வாசஸ்தலத்தை ஏற்படுத்தி கொண்டு இவர் எப்படியாவது ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு பார்த்து கொண்டிருக்கார். இப்பொழுது இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பரிச்சயமாகக்கூடிய அங்கே ஒரு பெரிய கிளப் இருக்கு இல்லையா, அந்த கிளப்புக்கு அந்த காலத்தில் ஜிம்கானா கிளப் அப்படின்னு பெயர். அந்த ஜிம்கானா கிளப்பில் தான் அந்த ஆங்கிலேயர்கள் எல்லாம் இவருக்கு ஒரு வேலை கொடுக்கிறார்கள். என்ன வேலை இவருக்கு கிடைக்கிறது, இவருக்கு கிடைச்ச பணி என்ன அப்படின்னால், இவருக்கு தோட்டத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு பணி கிடைக்கிறது. அந்த காலத்தில் பார்த்தோம்னா இந்த ஜிம்கானா கிளப்லேருந்து இந்த பகுதி வர வழியெல்லாம் அது பெரிய வனாந்தரமாக காடாக இருந்தது. அதனால் ஒரு பெரிய ஒரு பாதையை ஆங்கிலேயர்கள் அப்பொழுது உருவாக்கி இருந்தார்கள். அந்த பகுதி வழியாக தான் இவர் நடந்து வருவார், அப்படியே தான் நடந்தும் செல்வார். இந்த மகான் வந்து அவருடைய வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டார் அப்படின்னு சொன்னால், அந்த மத்தியான நேரத்துக்கு மேலே இவர் வந்து அப்படியே காலார நடந்து நடைபயிற்சி மேற்கொண்டு அப்படியே போய் கொண்டிருப்பார். ஆனால் இவருக்கு ஆன்மீகம் மீது ஒரு நாட்டம் வந்தது. இந்த நாட்டம் வருவது வந்து ஒரு பெரிய அதிசயம் இல்லை. ஏன்னா இவர் பிறந்து வந்த அந்த ஊர் இருக்கு இல்லையா, சேந்தாங்கல் அப்படிங்கிற ஊரே ஞானத்தபோதனரை வாவென்று அழைக்கும் மலை அண்ணாமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான். அண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? தீபம், கார்த்திகை தீபம். அந்த தீபம் வந்து எல்லாருக்கும் ஒரு மனதில் அப்படி ஒரு நம்பிக்கை ஏற்றி வைக்கிறார் அல்லவா அண்ணாமலையார். அது போலவே தான் இந்த மகானுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கிறது. வேலையை முடிக்கிறார், அப்படியே அந்த பாதை ஓரமாக செல்வார், இப்படியே சென்று கொண்டிருப்பார். இப்போ அந்த குதிரை சிலை இருக்கக்கூடிய அந்த இடத்துல அங்கே ஒரு பிரம்மாண்டமான ஒரு வேப்ப மரம் இருந்தது. அந்த வேப்ப மரம் இருக்கக்கூடிய அந்த பகுதி அப்படி வழியாக கடந்து போய் கொண்டே இருப்பார். ஒரு நாள் இவருக்கு அங்கே ஒரு அதிசயம் நடக்கிறது. என்ன அப்படின்னால், அங்கு ஒரு அற்புதமான தவ யோகி, ஒரு சித்தர், ஒரு ஞானி அங்கு தியானம் செய்து கொண்டிருக்கிறத பார்க்கிறார். அவர் முன்னாடி ஒரு பிரம்மாண்டமான விளக்கு ஏற்றி வைத்திருக்கிறார்கள். அந்த விளக்கு தான் இவருடைய ஞான கண்களையும் திறக்கிறது. இவர் தினமும் அந்த நேரத்தில் போகிறார். இந்த மகானுடைய காட்சி ஒரு நாள் இரண்டு நாள் கிடைக்கிறது. மூன்றாவது நாள் குரு பார்க்க கோடி நன்மை. அந்த குரு நயன தீட்சை கொடுக்கிறார். இவரை பார்க்கிறார். பார்த்து ஒரு அற்புதமான ஒரு புன்முறுவல் பூக்கிறார். இவரை பார்த்து இவர் அந்த சிரிப்பு இருக்கு இல்லையா, அந்த சிரிப்பால் இவருடைய மனதில் அவ்வளோ ஒரு அற்புதமான ஆனந்தம் ஏற்படுறது. இவருக்கு அந்த சிரிப்போட அர்த்தம் அப்பொழுது என்று புரியவில்லை. அடுத்த நாளும் இந்த மகானை வந்து தரிசிக்கலாம் அப்படின்னு போயிடுறார். ஆனால் அடுத்த நாள் அந்த மகான் அந்த மரத்தடியில் இல்லை. ஆனால் அந்த தீபம் மட்டும் எரிந்து கொண்டிருக்கு. இவர் என்ன புரிந்து கொள்கிறார்னா, சரி நம்ம அந்த தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும், அங்கே இங்கே வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு புரிஞ்சு கொண்டு அவர் வேலையெல்லாம் முடிச்சிட்ட பிறகு அவரோட வாழ்நாள் முழுக்கவும் அந்த ஒரு பணியை செய்து கொண்டே வரார். அந்த தீபத்தை ஏற்றி அங்கு வழிபாடு செய்ய ஆரம்பிக்கிறார். வேப்ப மரம், இப்படியே அவரோட வாழ்க்கை ஓடிக்கொண்டே வருது. வேப்ப மரம் இருக்கு. இவருடைய மனம் அப்படியே மனோன்மணி அம்பிகை அந்த வாலை பராசக்தியின் மீது அப்படியே இவர் மனதை அப்படியே வைக்கிறார். அம்பிகையோட பாதங்களை தியானிக்கிறார். தியானித்து தியானித்து இவரோட மனசுல ஒரு எண்ணம் வருது. அம்பாள் வெளிப்படுறா, வீரகன்னி அம்மன் அப்படிங்கிற பெயர்ல ஒரு விக்கிரகத்தை வடித்து அந்த வேப்ப மரத்தடியில் பிரதிஷ்டை செய்து அதை பூஜை பண்ண ஆரம்பிக்கிறார் இந்த மகான். எவ்வளவோ பேர் வாழ்க்கையில் எவ்வளவோ அற்புதங்கள் எல்லாம் நடக்கிறது. இவர் ஒரு வார்த்தை சொன்னார், வாக்கு சொன்னார், அந்த வாக்கு பலிக்கிறது. இந்த வாக்கால் பல பல பேருக்கு பல பல அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கு. இப்படி இந்த மகான் அவருடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு வரும் பொழுது இந்த மகானுடைய வாழ்க்கையில் திருமணம் அப்படிங்கிற அந்த விஷயமும் நடக்கிறது. கோவூரை சேர்ந்த ஒரு பெண் அவர் திருமணம் செய்து கொள்கிறார் இந்த மகான். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு 4 மகன்கள் ஒரு மகளும் பிறந்து அவரோட இல்லற வாழ்க்கை நல்லபடியாக நடந்து கொண்டு வந்திருக்கு. இந்த மகானோட பணியை செய்து கொண்டே வரார். இப்படியே இவருடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கு. ஒரு நாள் என்ன ஆகிறது அப்படின்னு சொன்னால், அவர் வந்து அவருடைய அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த சுமைகள் எல்லாம் அவருக்கு முடிந்து விடுறது. அந்த குழந்தைகளுக்கெல்லாம் திருமணம் நடந்து முடிந்துவிடுறது. இவர் அப்படியே வாழ்ந்து கொண்டே வரார். இந்த அம்பாளோட கோவிலில் பல பக்தர்கள் வரார்கள். இவரோட வாழ்க்கை அப்படி நகர்ந்து கொண்டே வந்துருக்கு. இவருடைய மனைவி இந்த ராஜம்மா இருக்கா இல்லையா, இந்த கோவூரை சேர்ந்த இவருடைய மனைவி, இவரோட மனைவியும் இவரும் வாழ்க்கையை நடத்தி கொண்டு வருகிறார்கள். அப்படியே ஓர் நாளாக ஆக ஆக என்ன ஆகிறது அப்படின்னால், நம் இந்திய நாடு சுதந்திரம் அடைந்து விடுறது. ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டை விட்டு சென்று விடுகிறார்கள். அப்பொழுது இந்த பகுதி இராணுவத்துடைய கட்டுப்பாட்டில் வந்துடுறது. இராணுவத்தோட கட்டுப்பாட்டில் வந்த உடனே என்ன ஆகுதுன்னா, இந்த கோவிலை அகற்றணும் அப்படிங்கிற அந்த இராணுவ அதிகாரி ஒரு பணி அவருக்கு வந்து அவர் அந்த பணி ஏற்றுக்கொள்கிறார். அவர் சொல்கிறார், இந்த கோவிலை இங்கிருந்து அகற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மகான் அது முடியாது, இது பராசக்தி குடிக்கொள்ளக்கூடிய இடம், இது இங்கே தன்னலமற்ற சேவை தான் நடந்து கொண்டிருக்கிறது, இந்த இடத்தை எடுக்கவே முடியாது, இந்த ஆலயம் இங்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறார். அந்த இராணுவ அதிகாரி என்ன ஆனாலும் பரவாயில்ல, இதை தாங்கள் இங்கிருந்து பெயர்த்து தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற அவர் எல்லாருக்கும் அந்த ஆணை கொடுத்துட்டு போயிடுறார். ஆனால் திடீர்னு அடுத்த நாள் கார்த்தால எப்போ அந்த ஒரு வேலையை இவர்கள் செய்யணும் அப்படின்னு இருக்கோ, அந்த உயரதிகாரி வந்து என்ன சொல்லிடுறாருன்னா, இல்லை அந்த இடத்தை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லா இடத்தையும் தாங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், அந்த ஆலயத்தை ஒன்றும் செய்து விடாதீர்கள் அப்படின்னு அவர் ஆணையை பிறப்பிக்கிறார். அதை நம்பிக்கை பராசக்தியோட மகிமை அப்படிங்கிறது எல்லாருக்கும் புரிய வருது. அப்படியே தான் அந்த ஆலயம் இன்று வரையும் நமக்கெல்லாம் இப்பொழுது அற்புதமாக அருள் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார் இந்த மகான். இந்த மகான் அப்படியே வாழ்ந்து பல அற்புதங்களை செய்து 1889ஆம் ஆண்டு பிறந்த இந்த மகான் 1990ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதி அன்று பரிபூர்ணமடைந்து அன்னை பராசக்தியுடன் இந்த மகான் அப்படியே ஐக்கியமாகி விடுறார். அந்த அன்னை வந்து இந்த ஞான குழந்தையை மறுபடியும் வாங்கிக் கொள்கிறாள் இந்த பராசக்தி. நவம்பர் 7ஆம் தேதி குரு பூஜை. இந்த மற்ற ஜீவசமாதிலாம் பார்த்தோம்னால் குரு பூஜை ஒரு நாள், ஒரு திதி, நட்சத்திரம் போன்ற ஒரு அமைப்பில் தான் குரு பூஜை இருக்கும், விழாலாம் நடக்கும். ஆனால் இந்த மகானோட குரு பூஜை குறிப்பாக நவம்பர் 7ஆம் தேதி. இந்த மாதிரி சில சித்தர்களும் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு நாள் ஒரு தேதியில் மட்டுமே தான் நவம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு அந்த குரு பூஜை நடக்கும். ஆகஸ்ட் 15 தான் நமக்கு வந்து சுதந்திரம் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லி இந்த ஒரு சொன்னார் இல்லையா அற்புதமான மகான், கோவை பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய சாமி ஐயா சுவாமிகள். ஆகஸ்ட் 15ஆம் தேதி அவருடைய குரு பூஜை எப்போவுமே நடக்கும். அது போலவே இந்த மகானுடைய குரு பூஜை நவம்பர் 7ஆம் தேதி அன்று எல்லா வருடமும் இந்த மகானுடைய குரு பூஜை நடந்து கொண்டு வருது. பௌர்ணமியில் இந்த சமாதியில் பூஜைகள் எல்லாம் நடந்து வருகிறது.
அற்புதமான ஒரு இடம். இந்த இடத்துக்கு சென்று அம்பிகை வீரகன்னியோட அருள் கடாட்சத்துக்கு அனைவரும் பாத்திரமாக வேண்டும். நடேசன் சுவாமிகளோட அருளாற்றலை அனைவரும் தனக்குள்ளே பெற்றுக்கொண்டு வாழ்க்கையில் பல பல அற்புதங்களை அனுபவித்து அவருடைய வாழ்க்கையில் கூடிய இன்னல்கள் எல்லாம் கண்டிப்பாக போய்விடும் அந்த மகானுடைய அருள் கடாட்சத்தால் அப்படின்னு சொல்லி இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் வீரகன்னி அம்மன் பாதங்களில் சமர்ப்பணமாக வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.